ടിയോമ താങ്കിയോ ആടൈ ഉടുത്തോ കുടിയോമ്പിം കൊണ്ടോ പൊടിയൂർ വളരവ് നീൾ സടയായ നിന്നൂറെ ഒറ്റീയൂരാക്കി கபிலத்தேவநாயனார் பதினோராம் திருமுறை திருச்சிற்றம்பலம் பாடலின் பொருள் கடன் பெற்ற காரணத்தால் உன் ஊரை ஒற்றிக்கு வைத்தாயோ கடன் பெறத்தான் காரணம் என்ன சொல்லுக அடியார்களாகி எங்களை பேணி போற்றியதாலா ஆடை உடுத்தியா குடும்பத்தை காப்பாற்ற பெருங்கடன்பட்டா உன் ஊரை அடகு வைத்தீர் நெற்றியில் திருநீரும் சடையில் பாம்பையும் உடையவரே ஊரை ஏன் அடகு வைத்தீர் ஒற்றியூர் என்று திருச்சிற்றம்பலம்